A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். அஜீர்ணம் தொடர்பாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள். எனக்கு வந்து புளித்த ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கு டாக்டர். உணவு எடுத்தால் நெஞ்சிலே நிற்குது. அதுவும் நைட் நான் தூங்க போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தொண்டையிலே எனக்கு நிற்குது டாக்டர். எனக்கு வந்து செரிமானமாகலை, நெஞ்செரிச்சல் இருக்குது. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே நல்லா தெரியுது, பாடி ரொம்ப உஷ்ணமாக இருக்கிறதுனால இந்த அஜீர்ணம் தொடர்பான பிரச்சனைகள் வருதுன்னு சொல்கிறீங்க. இதே மாதிரி நிறைய பேருக்கு எண்டோஸ்கோப்லாம் எடுத்து பார்த்துருப்பீங்க, கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கும். ஸோ அதுலேயுமே முக்கியமாக GERD problem, gastro oesophageal reflux disease. So இந்த கண்டிஷன் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு நெஞ்செரிச்சல் இருக்குது, வயிறு எரிச்சல் இருக்குது. சாப்பிட்ட உடனே உணவு செரிமானம் ஆகாமல் நெஞ்சு வரைக்கும் ஏற்றுட்டு வருது, வயிறு ரொம்ப உப்புசமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ இந்த கண்டிஷனுக்கு நம்ம என்னங்க செய்யலாம்? ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு நீண்ட காலமாக வயிறு பகுதியில் அல்சர் இருக்குன்னா அதை சரி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான வழிமுறைகள் நிறையவே இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது நல்ல உறக்கம். நல்ல உறக்கம் இருந்தாவே நம்ம உடலில் மெட்டபாலிசம் சரியாக நடக்கும். உடல் உஷ்ணம் அப்படின்னு சொல்லக்கூடியது, வயிறு எரிச்சல், இது எல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்குங்க. இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா உறக்கத்துக்கு அப்புறம் நம்மளுடைய ஃபுட் பேட்டர்ன் எப்படி இருக்குது, நீங்கள் எடுக்கக்கூடிய உணவு எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கா, இல்லை காரமாக, நம்ம ரொம்ப காரம் சாப்பிடுவாங்க நிறைய பேர். அதே மாதிரி உப்பு சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரித்து சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் மாற்றிக்கணும். இந்த மாதிரி உணவுகள், அதுவும் முக்கியமாக ஒரு முப்பத்தைந்து நாற்பது வயதை கடந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உணவு முறையில் நீங்கள் அதிக அதிக கவனம் செலுத்தணும். ஸோ இந்த மாதிரி உப்பு அதிகமாக இருக்கிறதோ இல்லை எண்ணெயில் பொரித்த உணவுகளோ நம்ம சாப்பிடும்பொழுது வயிறு எரிச்சல் கண்டிப்பாக உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு சிலர் என்னென்னா டெய்லி ஏதாவது ஒரு ஹேபிட் இருக்கும், அவுட் சைட் ஃபுட் ஏதாவது சாப்பிட்ணும், ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரியான ஸோ ஸ்நாக்ஸோ இல்லை ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றீங்கனாலும் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அப்போ என்ன தான் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எடுக்கக்கூடிய உணவு அந்த ஆசிட் நேச்சர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வயிற்றில் செக்ரீட் ஆகக்கூடிய ஆசிட் நேச்சரை நமக்கு குறைக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது குறைவாக ஆசிட் வந்து நமக்கு செக்ரீட் ஆகிற மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி உணவுகளை நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் குறைய ஆரம்பிச்சிடும். இதை தாண்டி வேறு என்ன நான் பண்ணணும்? ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா, டிப்ரெஷனாக இருக்கீங்களா, அதை எல்லாமே நீங்கள் குறைச்சிக்கணுங்க. நைட்டு தூங்காமல் எதை எதையோ திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, ஓவர் திங்கிங் நிறைய பேருக்கு இருக்கும். நார்மலாக நான் இருக்கிறேன் டாக்டர், நைட்டு தூங்கும்போது தான் என்னென்னவோ திங்கிங் எனக்கு வருது, எப்பயோ நடந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு நினைவுக்கு வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுடைய உறக்கத்தை கெடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ உறக்கம் இல்லைன்னா நம்மளுடைய லிவர் ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்காது. ஸோ ஆசிட் அதிகமாக செக்ரீட் ஆக ஆரம்பித்து உங்களுக்கு நெஞ்செரிச்சல் வர ஆரம்பிக்கும். இதுக்கு பேசிக்காக நம்ம என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கற்றாழை.
கற்றாழை ரொம்ப சிறந்ததுங்க. ஸோ கற்றாழை சாறாக நீங்கள் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கற்றாழையை டெய்லி என்னால் ஜூஸ் குடிக்க முடியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த நெஞ்செரிச்சல், வயிறு புண்ணு, புளிச்ச ஏப்பம் இருக்கிறவங்களுக்கு கற்றாழையை இந்த மாதிரி ஒரு சிரப் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சித்த மருத்துவத்தில் இதை மணப்பாகு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கற்றாழையை மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய தசை பகுதியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஏழு முறை எட்டு முறை வரைக்கும் வாஷ் பண்ணி இதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளவு இருக்கோ அதே அளவுக்கு தண்ணீர். இப்போ வந்து நமக்கு ஒரு மூன்று கிளாஸ் அளவு கற்றாழை சாறு எடுத்து வச்சுருக்கிறோன்னா அதே மாதிரி மூன்று கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கணும். நூறு கிராம் கற்கண்டு எடுத்துக்கோங்க. நூறு கிராம் கற்கண்டு எடுத்து அந்த தண்ணீரில் நல்லா பாகு மாதிரி காய்ச்சணும். ஸோ பாதி அளவு பாகு மாதிரி வந்த பிறகு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கற்றாழை ஜெல்லை அதில் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணுங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட பதத்தில் என்ன ஆகும்னா தண்ணீர் எல்லாமே வற்றி அது பாகு மாதிரி வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம அரை ஸ்பூன் அதில் அதிமதுர பொடி, அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கணும். அவ்வளவுதான். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரலாம். இது ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் நீங்கள் வீட்டில் வச்சு யூஸ் பண்ணலாங்க. ஒரு முறை ரெடி பண்ணிட்டீங்கன்னா. அப்போது டெய்லி இதை எப்படி பயன்படுத்தலாம்னா, காலை இரவு ரெண்டு வேளையும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குடிச்சிட்டு வரலாம். கிட்ஸுக்கும் இதை நீங்கள் குடிக்கலாங்க. ஸோ கிட்ஸ் குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். ஸோ அடல்ட்ஸ் குடிக்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம எடுத்து குடிச்சிக்கலாம். ஸோ காலையிலையும் இரவு நேரத்துலையும் உணவு எடுக்கிறதுக்கு ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் முன்னாடி ஸோ இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தன்மை உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். யார் யாரெல்லாம் இந்த கற்றாழையை இந்த மாதிரி செய்து குடிக்கலாம், வயிறு எரிச்சல், நெஞ்செரிச்சல், எனக்கு ரொம்ப நாளாக வயிறு புண்ணு, ஐபிஎஸ் கண்டிஷன் இருக்குது, முக்கியமாக பைல்ஸ் ஃபிஸ்டுலா இருக்கிறவங்களும் இதை தாராளமாக குடிக்கலாங்க. இதனால் இன்னும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம உடலில் உஷ்ணம் குறைந்து முக்கியமாக தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்குங்க. ஸோ தலைமுடி உதிர்தல் சரியாகிறதுக்கும், கண் எரிச்சல் இருக்குது, உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தாராளமாக கற்றாழையை நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டே வரலாம். ஸோ இதை தாண்டி நம்மளுடைய உணவு முறையில் எதுங்க ரொம்ப சிறந்தது, வயிறு புண்ணை சரி செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, எது எது நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்த மருத்துவத்திலே இருக்கக்கூடிய நிறைய மருந்து முறைகள் இருக்குது. ஏலாதி சூரணம் நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப வயிறு புண்ணாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா குங்குளிய வெண்ணெய் அப்படின்னு சொல்கிற மருந்தும் பயன்படுத்தலாம். ஏலாதி சூரணம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம குடிச்சிட்டு வரணுங்க. இந்த ஏலாதி சூரணம் எத்தனை நாட்கள் எடுத்துக்கலாம்? பத்து நாட்கள் நீங்கள் இரண்டு வேளை எடுத்துகிட்டு வரலாம். அதே மாதிரி தான் குங்குளிய வெண்ணெய் அப்படின்னு சொல்கிற மருந்தும். இந்த குங்குளிய வெண்ணெய் எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா இது வெண்ணெய் மாதிரி தாங்க இருக்கும். ஸோ ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து இதில் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு நாளைக்கு ஒரு வேளை நீங்கள் சாப்பிடலாம்.
இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது தொடர்ந்து ஒரு பத்து நாட்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. வயிறு எரிச்சல், இந்த அசிடிட்டி, கேஸ்ட்ரைட்டிஸ் இந்த மாதிரி தொந்தரவுகள் காணாமல் போகும். இந்த மருந்துகள் எடுக்கும்போது நீங்கள் எந்த மாதிரியான ஃபுட் ஹேபிட்ஸ் எடுக்கணும், என்னென்ன ஃபாலோ பண்ணணும்? நிஜமாக சித்த மருந்துகள் எடுக்கும்போது எல்லாரும் கேட்குறது இந்த பத்திய முறைகள் என்னங்க அப்படின்னு கேட்பீங்க. வயிறு எரிச்சல், அல்சர் ரொம்ப நாளாக இருக்கிறவங்க பொதுவாகவே காரமாக ஸ்பைஸியாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். கொஞ்ச நாளைக்கு அசைவ உணவுகளை தவிர்த்துக்கோங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் ரொம்ப உப்பான உணவுகளோ இல்லை எண்ணெயில் பொரித்த உணவுகளோ நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ ரெகுலராக இது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கீரை வகைகளில் பருப்பு கீரை, வெந்தயக்கீரை, பசலைக்கீரை இது எல்லாமே வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. அதே மாதிரி தாங்க மணத்தக்காளி கீரையும். ஸோ இந்த மணத்தக்காளி கீரை தினம்தோறும் என்னால் எடுக்க முடியலன்னு சொன்னீங்கன்னா இதுலேயுமே நெய் மருந்தாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மணத்தக்காளி கீரையை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிலோ நெய். ஸோ இதற்கு வந்து ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு மணத்தக்காளி அரைத்த விழுது நமக்கு தேவைப்படும். ஸோ அரை கிலோ நெய்யில் இந்த இருநூறு கிராம் மணத்தக்காளி கீரையும் சேர்த்து நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. இதுலேயும் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் அதிமதுரம் பொடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நெய்யாக காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த நெய்யும் காலை இரவு ரெண்டு வேளை நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பத்து பதினைந்து நாட்கள் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா வயிறு எரிச்சல், அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். அதே மாதிரி இரவு நல்ல உறக்கம், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்க பழகிக்கோங்க. கூடிய விரைவில் வயிறு எரிச்சல், வயிறு புண்கள் நமக்கு குணமாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.